வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய சமையல் வந்து கிராமத்து வீட்டில் நாங்கள் செய்கிற மஷ்ரூம் சன்னா குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதற்கு தேவையான பொருள் ஒரு கப்பு மஷ்ரூமு, ஒரு கப்பு வந்து சன்னா. சன்னா வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்பத்தை வச்சு வாணலில் வச்சுட்டு அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விடுங்க. நல்லெண்ணெயில் அரை ஸ்பூன் சோம்பு, வெங்காயம் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் வந்து தேங்காய் துண்டுகள் ஏழு, ஒரு கைப்பிடி அளவு சன்னா சன்னா ஒரு கைப்பிடி அளவு, தக்காளி ஒன்று, சாம்பார் வெங்காயம் ஐந்து, ஏழு ரெண்டு ஏலக்காய், கிராம்பு ரெண்டு, கடல் பாசி ஒன்று, இஞ்சி பூண்டு விழுது வந்து அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. முந்திரி வந்து ஆறு அஞ்சு ஐந்து உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு கைப்பிடி சுண்டலோடு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச விழுதை நம்ம தாளிச்சம் செய்த வடைச்சட்டியில் சேர்த்து மஷ்ரூம் சன்னாவையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. தேவையான அளவு நான் ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். அதில் வந்து அரை ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு அரை ஸ்பூன் உப்பு, ரெண்டு கிளாஸ், அதாவது நான்கு பேர் சாப்பிட்ற மாதிரி வைக்கிறதுக்கு நான் எங்களுக்கு வந்து அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் இந்த அளவுக்கு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடுதலாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் வந்து நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை இறக்கிடுறேன். இது எல்லாத்துக்கும் உகந்ததாக இருக்கும், நல்ல ஒரு சுவையை கொடுக்கும். அடுத்து நம்ம பார்க்குறது புதினா சாதம். அடுப்பத்தை வச்சுட்டு வாணலியில் வச்சிடுங்க. மூன்று ஸ்பூன் நெய் விடுங்க. அதில் வந்து பிரிஞ்சி இலை ரெண்டு போடுங்க, ரெண்டு கிராம்பு போடுங்க, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கடல் பாசி போட்டு தாளித்தம் செஞ்சுட்டு நல்ல ஒரு கைப்பிடி அளவு புதினாவையும் போட்டு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு வதக்கிக்கோங்க. புதினா வந்து ஒரு கைப்பிடி எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ப ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு ஐந்து துண்டு, ஐந்து பல் பூண்டு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஒரு பக்கம் வெறும் வடைச்சட்டியில் மஷ்ரூமில் மிளகாய்த்தூள் மஞ்சத்தூள் போட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வறுத்துட்டு அதையும் வந்து ரைஸ் குக்கரில் சேர்த்துருங்க. இந்த தாளித்த பொருள் பொருளோட அரிசியை போட்டுட்டு அரைச்ச மசாலாவும் சேர்த்து நல்லா கலந்து கொடுங்க. நான் வந்து ரெண்டரை டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். பச்சரிசி தான் எடுத்தேங்க. அதனால் ரெண்டு டம்ளர், ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துருங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நான் மூடி போட்டு மூடிடுறேங்க. வேகட்டும், பார்க்கலாம்.
சூப்பராக அருமையாக புதினா மஷ்ரூம் சாதம் ரெடி ஆகிடுது. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ஹோட்டல் சுவையில் பச்சரிசியில் செஞ்சால் கூட பாசுமதி ரைஸில் செஞ்சால் மாதிரி நல்ல அருமையாக இருந்தது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து இன்றைய சமையல் என்னன்னு பார்த்துடலாம். அருமையான புதினா மஷ்ரூம் ரைஸ், சன்னா எங்கள் கிராமத்து வீட்டு சன்னா மஷ்ரூம் குழம்பு, தயிர் பச்சடி, மூக்கடலை மசால், தயிர், ஒயிட் ரைஸ், ஊறுகாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.